அனைவருக்கும் வணக்கம். First of all, producer sir and Ezhil சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். அண்ட் அதான் எல்லோரும் சொன்ன மாதிரி தான், எழில் சார் வந்து பேர்லேயே எழில் வச்சுருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு actually first day of shoot வந்து பயங்கர ப்ரெஷராக இருந்துச்சு. சரி, இவ்வளோ பெரிய டேரக்டரு முன்னாடி நிற்கிறோம், நடக்காச்சு சாரி நடிக்கிறோம், ஸோ எப்படி என்னன்னு தெரியல. சரி, ஒரு பதட்டத்தோடு தான் இருந்தேன். ஆனால் சார்லாம் அதெல்லாம் கிடையாது. எப்போவுமே அதான் எழில் சார் எழில் எழிலாக தான் இருப்பார். என்னை போய் நடிக்க சொல்லிட்டு கண்டென்ட் சொல்லிடுவார், அவர் விட்டுருவார், ஃப்ரீடமாக விட்டுருவார். ஸோ அந்த ஃப்ரீடம் தான் எனக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நடித்து நடிக்க சொல்லிடுவார். சின்ன சின்ன மைனர் கரெக்ஷனாக அப்போ மட்டும் சொல்லுவார், அவ்வளோதான், that's it. மற்றபடி வந்து சார் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும், ரொம்ப ஜாலியாக இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு. ஸோ அதான், thank you.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படின்னா, இந்த டி ஃபார்ட்டியில் ட்ராமாலெல்லாம் ஆக்ட் பண்ணுவோம், மலேசியாலெல்லாம் ப்ரோக்ராமில் ஆக்ட் பண்ணுவோம். ஆக்ட் பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பத்து நாளாக இருபது நாளாக பேசி பேசி நடிக்கையில் எப்போ ஆக்ட் பண்ணுவோம்னா நைட்டு மூணு மணிக்கு ஆக்ட் பண்ணுவோம். எல்லா விஐபியும் போயிடுவாங்க. ஆனால் டிவியில் பார்க்கும்போது நான் நடிக்கிறத சிஎம் பார்த்து சிரிப்பார். அந்த மாதிரி எடிட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி நிறையா மக்கள் பார்த்துட்டு வந்துட்டு எல்லோரும் போயிட்டாங்க. இந்த எழில் சார் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். அது எழில், அது சார் எல்லோரும் சொன்ன மாதிரி Ezhil fifty seventy five hundred அந்த மாதிரி நிறையா வரணும். அது கண்டிப்பாக வரும். ஏன்னா அவரோட மனசு அப்படி, அந்த மனசுக்காகவே கண்டிப்பாக வரும். அது படத்தில் நான் ஃபஸ்ட்டு அவர் அதாவது ஒரு மூணு இன்சிடெண்ட்டு, அதாவது ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் துள்ளாத மனம் துள்ளும் ஷூட்டிங் நடக்க போகுது. நாலு நாளுக்கு அப்புறம் அப்போ பயங்கரமான ஒரு நாள் ரெயின். அப்போ கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு மேனேஜர் இருந்தார், பாவம் அவர் இறந்துட்டார். அவர் வந்து என்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வர அழைச்சி கூப்பிட்டாரு. அது இந்த அவர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டாரு. அந்த இடம் சொல்லிடலாம். அந்த இடத்துல கொஞ்சம் சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். அங்கே போயிருந்தையில் அப்படி உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில் ஒருத்தர் மழையில் நனைஞ்சு ஓரமாக கர்ச்சீப்பில் த துணி தொடச்சிக்கிட்டு அப்படி ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தார். அவர் சொன்னார், இவர்கிட்ட சேர்ந்துக்கிறியாடா அப்படின்னாரு. நான் இப்போ அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுந்தர்சி சார்ட்டையோ பாலா சார்ட்டையோ ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சேர்ந்துக்கிறியான்னாரு கிருஷ்ணமூர்த்தி. யார் இவர் அப்படின்னு. இவர் தான் சூப்பர் குட்டில் படம் பண்ண போகிறாரு, விஜய் சார் தான் ஹீரோ, நீ சேர்ந்துக்க அப்படின்னாரு. அப்படியா? அங்கே உட்காந்துருக்காரு, அவர் யார் கூடயோ பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ வருவார் சொல்கிறேன் அப்படின்னாரு. நானும் பக்கத்தில் போய் வணக்கம் சார் அப்படின்னேன். அவரும் சரின்னு சொன்னார். கிருஷ்ணமூர்த்தி என்கிட்ட சொன்ன பேர் வந்து எழில் சார். அவர் கொஞ்ச நேரம் இருந்துட்டு எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன்ட்டு போனார். சரியாக ஃபேஸை பார்க்கல, போயிட்டார். அதுக்கடுத்து ஒரு நாள் அன்றைக்கி பூஜை, நாளும் காலங்காத்தால கிளம்பி கிளம்பி நேராக சூப்பர் குட்டுக்கு போனேன். போனோடனே அங்கே இதெல்லாம் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணமூர்த்திகிட்ட கேட்டேன், ஃபோனில் கேட்டேன், அவர் எழில் சார் எழில்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு போனேன், பேரை மறந்துட்டேன். நேராக போய் எங்கள் சாமி கும்பிட்டு இருந்தாங்க, யார் டைரக்டர்னு தெரில. எழில் சார்ட்டே கேட்டேன், இங்கே கலீல்னு ஒருத்தர் இருக்கார், அவர் யாருன்னு கேட்டேன். கலீலா? யார் கலீலு? கலீல்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கிருஷ்ணமூர்த்தி பார்க்க சொன்னார், அதான் கலீல் அப்படின்னு. கலீல்லாம் இங்கே யாரும் இல்லைப்பா அப்படின்னு. கலீலூர் ரகுமான் அப்படிலாம் யாருமே இல்லை அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து தினத்தந்தியில் ஒரு பேரை போ ஃபோட்டோவை பார்த்தேன். என்னடான்னு பார்த்தா இந்த ஆள்கிட்ட தான் நான் போய் கலீல்னு கேட்டேனா எப்படி சேர்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கிருஷ்ணமூர்த்திக்கு ஃபோன் பண்ணேன். ஏடா அந்த ஆள்கிட்டே போய் கலீல்னு கேட்டிருக்கே, உன்னை எவ்வளோ பிரில்லியன்ட்டுன்னு நினச்சி அவர் சேர்ப்பார், இல்லை பேசாமல் இருடா, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படின்னாப்புல. சரின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ என்னென்னா எழில் சார் வந்து அதாவது பதறாத ஒரு மனுஷன், பதறவே மாட்டாப்புல, பதறவே மாட்டாப்புல. இந்த படத்துக்கு யார் ஹீரோ? அவரா? யாரோ சொன்னாங்க வடிவேல் சார் தான் மொதல் ஹீரோ, பதறவே மாட்டாப்புல. இந்த படத்துக்கு யார் ஹீரோ? அவரா? பதறவே மாட்டாப்புல. வா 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 வான்னு பதறாமல் ஒரு இயக்குனர் இருக்காருன்னா அது திரு எழில் சார் தான். அந்த பதறாத மனசுக்கு தான் அவர் விஜய் சாரே வந்து அந்த படத்தை பண்ணார். அதுக்கப்புறம் நாங்கள் மனங்குத்தி பறவை பண்ணோம். மனங்குத்தி பறவை பண்ணும்போது ஒரு நாள் வந்து ஷூட்டிங் வரும்போது அப்போ தான் அவர் சிவகார்த்திகேயன் சார் வந்து ஒரு ஹோண்டா சிட்டி வாங்கியிருந்தார். அந்த படம் மூணு த்ரீ ஷூட்டிங் இது அவரோட டிவி ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்தார். நான் ஏதோ ஒரு ட்ரெயினு பஸ்ஸோ மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் வேணால் ஹீரோ கூட வந்துருங்க அப்படின்னாரு. நான் அவர் கூட காரில் ஏறி அங்கே போனேன். போனோடனே மறுநாள் பார்த்தேன், ஒரு சாங்கெல்லாம் நடந்துச்சு. நான் சார்கிட்ட சொன்னேன், சார் நல்லா டான்ஸ் ஆடுறாப்புல, முந்தா நாள் டைலாக்லாம் நல்லா பேசுகிறாப்புல. அப்படியா, சரி சிங்கப்பிள்ளே, அப்போ நம்ம அவருக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு அட்வான்ஸை கொடுத்துருவோம் சார் அப்படின்னு. கூடவே கொடுப்போம் புள்ளி, இருங்க நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னாரு. கொஞ்ச நாள் கழித்து ப்ரொடியூசர் அம்பேத் சார் வந்தார். அவர்கிட்டையும் சொன்னேன், நல்லா நடிக்கிறார் சார், ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸை கொடுத்துருவோம் சார். கொடுத்துருவோம், கூடவே கொடுத்துருவோம்னாங்க. சரி சரின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எழில் சாரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். அவர்கிட்டையும் சொன்னேன், கூட ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருங்க, நீங்களும் ப்ரொடியூசர் தானே கொடுங்க சார், நல்ல ஹீரோன்னே. அவரும் சரின்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு தடவை பார்ட்டியில் பார்த்தேன், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு. அப்புறம் ஒரு டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் சாப்பிட்டு இருந்தேன் தூரத்தில் ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவர் நேராக பக்கத்தில் வந்தார். வந்த உடனே என் புத்தியை செருப்பை கலத்தையே அடிக்கணும் சார் அப்படின்னாரு. ஏங்க அப்படின்னு. நீங்கள் அந்த அவருக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க சொன்னீங்களே சார், நான் கொடுக்கல, அதனால் பாருங்கள் சான்ஸே போச்சு சார் அப்படின்னாரு. சரி சரி பரவாயில்லைங்க, யார் யாருக்கும் ஒட்டுமோ ஒட்டாது, ஒட்டுமோ அவ்வளோதான் ஒட்டும், நீங்கள் பரவாயில்ல போங்க அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், கீழே கிடக்கிற ஒரு செருப்பு உங்கள் செருப்புன்னாரு. ஆமாம், அதை எடுத்து உங்கள் மண்டையில் அடிங்க சார்னாரு. ஏன் மண்டையில் எதுக்கே அடிக்க, உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா இருக்கு இல்லையா, உங்கள்கிட்ட இருக்குல்ல, நீங்கள் கொடுத்துருக்க வேண்டியதானேன்னாரு. நான் அப்படியே கிளம்பிட்டேன் நான். அதனால் ஒரு இன்றைக்கி இருக்க சினிமாவில் வீட்டிலேருந்து கிளம்பி கார் எடுத்துகிட்டு ஏசியை போட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போய் வேலையை பார்த்துட்டு திருப்பி அதே மாதிரி ஏசியை போட்டு வீட்டுக்கு வந்து அந்த இயக்குனராக இயக்குனராக வாழும்போதும் சரி, நடிகராக வாழும்போதும் போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை வேணும். அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது, யாருக்குமே அது கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்மளை கடவுள் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கடவுளுக்கும் நன்றி சொல்லி நம்ம செய்கிற தொழிலுக்கும் நன்றி சொல்லி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். நான் ஒரு படம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி காவேரி ஸ்ட்ரீட்டில் ஆஃபீஸ் போட்டிருந்தேன். ஆஃபீஸுக்கு போட்டிருக்கும்போது ஒருத்தர் வந்தார், ரைட்ரு. அவர் வந்த உடனே, ஏய் சிங்க பிள்ளை எப்படி இருக்க, இன்றைக்கி சீன் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பேசையில், ஏய் சார் வந்துட்டார் ஏசியை போடு அப்படின்னு. அப்படியே பார்த்தாரு. இன்னும் ப்ரொடியூசர் சிக்கலையா அப்படின்னாரு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஆள் வந்தோடனே ஏசியை போட்டால் ப்ரொடியூசர் சிக்கலைன்னு அர்த்தம்ப்பா, ஏசி ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா ப்ரொடியூசர் இருக்காருன்னு அர்த்தம் அப்படின்னாங்க. உண்மையிலே நான் சொல்கிறேன், எழில் சார் ஆஃபீஸில் எப்பயுமே ஏசி ஓடிக்கிட்டே இருக்கணும், அதான் என்னோடய ஆசை. அவரோட எல் நல்ல எண்ணத்துக்கு அவர் நல்லா இருக்கும். நிறைய பேர் சொன்னாங்க, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, yes Ezhil sir, yes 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 எஸ்ன்னாரு. என்கிட்டையும் சொன்னார், பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னாரு. ஆனால் அவருக்கு வேணுங்கிறத மட்டும்தான் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்து எடுத்து வெட்டி ஒரு டப்பாவில் வச்சுருந்தார். வந்தால் சிங்கப்புலி எடுத்துக்கங்கன்னு. ஸோ அவருக்கு வேணுங்கிறத தான் எடுப்பார். அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதர் இன்னும் சினிமாவில் இன்னும் நிறையா நிறையா படங்கள் பண்ணி நிறையா உதவி இயக்குநர்களுக்கு லைஃப் கொடுத்து நிறையா நடிகர் நடிகைகளை வாழ வைக்கணும். அவரும் சிறந்த அவர் ஃபேமிலியோட குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். வாழ்க எழில் சார், வாழ்க எழில் சார், வாழ்க Ezhil sir.
Thank you Singampuli sir.
Um, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பூஜிதா பொன்னாடா. Firstly, very big congratulations to our beloved Ezhil sir for his remarkable twenty five years in the industry. Um, எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, because இது என்னோட first Tamil film and everybody is so welcoming, so heartful.
இந்த ப்ராஜெக்ட் எனக்கு என் மேனேஜர் சொல்லும்போது first I was very excited. அப்போது தேசிங்க ராஜா டூன்னு தெரியாது, ஒரு காமெடி படம் சொன்னார். காமெடி படம்னாலே யூனிவர்சல் ஆடியன்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஜானர் காமெடி. ஸோ நான் சொன்னேன், ஓகே, ஸ்டோரி கேட்கலாமான்னு. அதுக்கப்புறம் I met Ezhil sir and எனக்கு ப்ரீஃபாக ஸ்டோரி சொன்னார். And then he told me it is Desingu Raja two. I was so, so, so excited, so happy. ஏன்னா தேசிங்க ராஜா இவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு எனக்கு தெரியும். அண்ட் ஸோ அதுக்கப்புறம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொன்னேன். அண்ட் சில பேர் லைக் தமிழ் பீப்புளுக்கு சொன்னேன். அண்ட் பூஜா செரிமனியோட வீடியோ நான் ஷேர் பண்ணேன். And so many people, my inbox, my Instagram was filled with messages and D Ms. எவ்வளோ பாசிட்டிவ் டாக், எவ்வளோ பாசிட்டிவ் மெசேஜஸ். எனக்கு ஆக்சுவலி அப்போ தான் தெரிஞ்சது how much people love Ezhil sir and his movies. And I am very, very lucky, very privileged to be working with such a wonderful, um, experienced and very senior team of uh, technicians, artists, everybody. Um, thank you, thank you so much for the opportunity and uh, congratulations to the whole team of uh, Desingu Raja two. I think we are going to bring an amazing film in front of all of you. And uh, thank you, thank you so much.
Thank you, thank you, Poojitha. And Harshita, over to Harshita.
Um, yes, uh, இங்குள்ள எல்லாருக்கும் வணக்கம். So firstly, Ezhil sir, congratulations on reaching the twenty five year mark in the industry. Also இது என்னோட முதல் ஃபில்ம் அண்ட் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Uh, எதுக்குன்னா it's I'm part of Ezhil sir film in a very significant role, and uh, I have heard a lot of uh, sir's work um, and also his, his very uh, attitude towards actors and everything. So our uh, எப்பவும் you know he's never like this uh, பெரிய act, uh, director. He's been very, very sweet. And also um, uh, producer sir Ravi uh, sir uh, பற்றி uh, கண்டிப்பாக பேசும் uh, பேசணும். எதுக்குன்னா he's like a father figure to me. Um, and he's been very, very supportive. And uh, also, uh, I must definitely thank to uh, thank these two people for this uh, wonderful launch. இதை விட um, better launch uh, I can I cannot expect or ask. So, uh, be it Jana, Bala sir, Vimal sir, um, எல்லாரும் they've been very, very supportive and nice to me. So எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Thank you, Harshita, and over to Juhi.
Hi all, எல்லாருக்கும் வணக்கம். This is my first Tamil movie. Thank you so much, sir, for giving me this opportunity. I'm so happy and excited to work with. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எழில் சாரோட இருபத்தைந்தாவது ஆண்டு கலை பயணத்தில் எங்களை மாதிரி ஒவ்வொரு நடிகர்களையும், அதாவது கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னீஷியன்களாக இருக்கட்டும், கேமராவுக்கு முன்னாடி இருக்கிற நடிகர் நடிகைகளாக இருக்கட்டும், தொடர்ந்து அவருடைய நிறைய படங்கள்ல அவங்க பயணிப்பாங்க. அதுக்கு காரணம் அவருடைய அந்த அன்பு, எல்லாரையும் குடும்பமாக பாவிக்கிற ஒரு நல்ல சுபாவம். எழில் சாரை பற்றி சொல்லணும்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லணும். கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் படைச்ச அன்னைக்கு யாருக்குமே கலர் கொடுக்கலையாம், எல்லாரையும் வெள்ளை நிறமா படைச்சாராம். மறுநாள் அவர் என்ன பண்ணாராம், சரி எல்லாருக்கும் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல கடல்வாழ் உயிரினங்கள்லாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மீன்கள்லாம் வந்துச்சாம், அதுங்களுக்கான கலர் எல்லாம் கொடுத்தாராம். ரெண்டாவது விலங்குகள்லாம் வந்துச்சாம், அவங்கவுங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அதெல்லாம் கொடுத்தாங்களாம். மூணாவதா பறவைகள் வந்துச்சாம், பறவைகளுக்கும் என்னென்ன கலர் வேணுமோ எல்லா வண்ணமும் கொடுத்துட்டு இருந்தாராம். ஒரே ஒரு பறவை மட்டும் ரொம்ப தூரத்துல இருந்து பறந்து வந்துகிட்டே இருந்துச்சாம். நிறைய கிளைமேட் சேஞ்சஸ், சாப்பிடல, உறவுகளை பிரிஞ்சு இருந்துச்சு, ஆனாலும் எனக்கான வண்ணத்தை நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு வந்துகிட்டே இருந்துச்சாம். வந்து இருக்கும்போது கடவுள்கிட்ட இருந்த பெயிண்ட் டப்பால எல்லா பெயிண்ட்டும் காலி ஆயிடுச்சாம். ஒரே ஒரு சொட்டு சொட்டு மட்டும் பெயிண்ட் இருந்தது. பரவாயில்ல கடவுளே, எனக்கான வண்ணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அத்தனை பெயிண்ட் டப்பால இருந்து ஒரு ஒரு சொட்டா ஒரு ஒரு சொட்டா அப்படியே கடவுள் தெளிச்சு விடும்போது எல்லா வண்ணமும் சேர்ந்து ஒரு பஞ்சவர்ண கிளியா கிளிகளுக்கே ராஜாவா நினைச்சான். அந்த மாதிரிதான் எங்க எழில் சாரும் இருபத்தைந்து ஆண்டு சினிமா வாழ்க்கை பயணத்துல எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், தோல்விகள், வெற்றிகள், எத்தனையோ ஜானர் ஆஃப் ஸ்டோரிஸ் மாறி இருந்தாலும், ஆடியன்ஸ் பார்க்குறவங்களோட ஆடியன்ஸோட மனநிலை மாறி இருந்தாலும் எல்லாரும் ரசிக்கிற வகையில இப்ப வரைக்கும் சினிமா துறையில நிலைச்சி இருக்காருன்னா அதுக்கு அவருடைய திறமையும் விடாமுயற்சியும் பொறுமை குணம் தான் காரணம். அவங்களோட எங்களை மாதிரியான ஆட்களும் பயணப்படுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். நன்றி சார். உங்கள் கயண கலை பயணம் தொடரணும். மேன்மேலும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.